உண்மையா சத்தியமா சொல்றேன், இன்றைய தினம் கதைக்கே சொல்லியிருந்தேன்.
சரியான விருப்பம் ரெண்டு பேருக்கும். ஆனா வந்துட்டு அதை வழிகாட்ட மாட்டேன்.
வழி கன்னியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற கடை வச்சிருக்கிற அக்கா போறா.
இந்த மாதிரி 2-3 பேர்கிட்ட சொல்லிக்கணும். ரூபணம் மாதிரி ஒருத்தர் மோடிலாக அப்படி வாங்கணும் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி.
எங்கிற எங்கிற
இல்ல இல்ல அப்படி சொல்லியிருக்கிறேன்.
ஓடுற ஸ்தலம் காட்டு.
காட்டுது இங்கால் கையை காட்டுது, பின் ரிவர்ஸ்லான உடைச்சது. முதலாவது கேரளே வந்துட்டு அம்மா யாழ்ப்பாணம் போய் வந்துட்டு அப்படி பாத்தீங்களா?
எனக்கும் வந்து வீசனை ரொம்ப பிடிக்கும். என்ன வகையிலேன்னு சொன்ன தாடியிலும் கொஞ்சம் அரும்புது போல என்ன வயசுல எத்தனை ஆகுது?
அது வயசு அப்படித்தானே.
அப்பாக்கள் இல்லாமல் இருக்கிறது வந்து கஷ்டம் தெரியுமா? இருக்கேக்க அதுண்ட வலி தெரியாது, இல்லாட்டா அதுண்ட வலி சரியான மாதிரி கஷ்டம். அனைவருக்கும் வணக்கம், நான் செல்வரூபன். அப்ப வேற இல்லையே,
அப்பா அம்மா
சொல்ல சொல்லி கொடுத்தாதானே.
இந்தியா சரியான செலவாக கிடக்கு.
அப்பா
நான் பிஸியா
நான் விதுசன் ஈஸியா சொல்லுங்க நீங்க.
இன்றைய தினம் எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பருத்தித்துறையில் உள்ள எங்கண்ட மாதனை கன்னியம்மன் கோயில் கிரவுண்ட்ல நாங்கள் வந்து நிற்கிறோம்.
இல்ல ரோட்ல.
ஆ
சரி, ரோட்டுண்டா அப்புறம் சரியான தூரம் வண்டியில் கிரவுண்டு பக்கம் தான் இருக்கு இந்த ரோட்டு வந்து.
ஆ ம் ம்
அதாவது நாங்கள் இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால், ஒரு நீண்ட நாள் கனவுன்று தான் சொல்லலாம். என்ன உண்மையில வந்து இன்றைய தினம் கூட எனக்கு டைம் இல்லை.
ம்
சொன்னா நம்ப மாட்டீங்க. நான் எப்படி சொல்றேன், ஜிம்முக்கு போறேன்னு சொல்லி சரியாக 5:30க்கு போகணும். விதுசன்றது விதுசன் வந்து கேட்டால் நாம் வந்து ஒன்றுமே மறுக்கிறது இல்லை.
ஐயோ
அப்பம்மாவும் அத்தையும் வந்து மதியமுமே கதைச்சினோம். நாங்கள் தான் போய் இன்றைய தினம் நார்மலாக சனிக்கிழமை தானே, அப்போ அத்தை இன்றைய தினம் நார்மலாக ஒரு சிக்கன் கறி வந்து சமைச்சிருந்தது. நார்மலாக சாப்பிடக்கே வந்து அப்பம்மா கேட்டிருந்தா, எடே தன்னை இன்றைக்கு ஒருக்கா ஆட்டோ இருக்கா பழக்கிறியோ என்ற மாதிரி கேட்டிருந்தா.
இவாவை இல்ல இவாவை.
இல்லை, அதாவது வந்து நாங்கள் இப்போ பொதுவான ஒரு கருத்து தான் நாங்கள் இதில் வந்து கதைக்க போகிறோம். எப்படின்னு சொன்னால், அப்பம்மா வந்து கேட்ட அப்புறம் நாங்கள் அப்பம்மாவுக்கு மட்டும் பழக்கிட்டு போக மாட்டோம். அப்படியே அத்தை விதுசனம் வந்து இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு கனகாலம் மட்டும் இந்த வச்சு ஆட்டோ ஓடுவீங்களா முதல் வச்சு
ஓ கனநாளாச்சு ஆட்டோ ஓடி. ம் ஒரு காலம் மூலம் ஒரு உங்க சேனல்ல நீங்க எடுக்கல ஒரு கோடினா
ஒரு கவுனிங், அது நீங்கள் இப்போ மறந்துட்டீங்கல்லானே.
அது மறந்துட்டேன். ஓடல தான் அதுக்கப்புறம் ஆட்டோ.
அப்போ கூடுதலாக வந்து
அப்ப விதுசன் ஓட போது நாங்கள் நின்று பார்க்க போறோம். ஏன்னா நான் உண்மையில அன்றைக்கு பார்க்க இல்லை, வீடியோ தட்டி பார்க்கல தானே.
உண்மையில
அதுக்காண்டி விதுசன் இதுல 2 தரம் ரூவன் பழகிச்சுன்னு சொல்லி சொன்னால் அதில் பழகிச்சுன்னு சொன்னால் நல்லது தானே.
இல்லை
வருங்காலத்துக்கு எங்களுக்கு ஒரு தேவைப்படலாம்.
இல்லை தேவையும் படலாம். ஆனால் இப்படித்தானே வந்தது. ஒரு சில பேர் வந்து அந்த ஆசையை வந்து வெளிக்காட்டுறது எல்லாமே வந்து மனசுலாம் இருக்கும். அப்போ அந்த ரீசனில் வந்து அத்தையாக்களும் அப்பமாவும் வந்து உண்மையில ஒரு பெரிய மனசுள்ள ஆக்கள்ன்றது வந்து வீடியோவில் காட்டினோம்.
ம்
உண்மையில வந்து அவங்களுக்கு தான் விருப்பம் ரொம்ப ஆட்டம் வந்து ஓடுறது.
இல்ல
உண்மையாக சத்தியமாக சொல்கிறேன், இன்றைய தினம் கதைக்கே சொல்லியிருந்தேன், வெளிக்காட்ட மாட்டோம்.
சரியான விருப்பம் ரெண்டு பேருக்கும். ஆனா வந்துட்டு அதை வழிகாட்ட மாட்டேன்.
ஆனால் இன்றைய தினம் சில எங்களை வீடியோவில் நார்மலாக நீங்கள் ஆட்டோ வந்து அத்தை ஓடுறாவோ இல்லாட்டா
நீ தான் ஆட்டோ போகணும். போய் போய் சாதாரணமாக வந்து ஒரு பைக் ஓடுறேன்னு சொன்னா அது வேற விஷயம், இந்த ஆட்டோ ஓடுறன்ற
மோட்டர் சைக்கிள் ஓடலாமா ஆட்டோ ஓடுறதுனா பக்கமா?
ம்
இல்லை, ஒரு சில பேருக்கு வந்து.
ஓ, உண்மையை தானே சொல்லணும்.
ஆனா உண்மையில பருத்துறையில எல்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவுல ஒரு 3 அக்காமார் வந்து உண்மையில அவங்க வந்து ஹையரா வந்து ஆட்டோ ஓடுறதான் அவங்கண்ட தொழில். உண்மையா அந்த அக்கா பாக்குற டைம் எல்லாம் எங்களுக்கு எங்களை அறியாம எனக்கு ஒரு சந்தோஷம் உண்டு வர்றது.
தொழில் உண்மைக்குமே அதைத்தான்.
உண்மையில பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா இப்படி எல்லா திறமையிலுமே வந்து இருக்கணும் மத்த.
எல்லாம் கற்றுக்கொள்ளணும்.
அதுக்காண்டி இப்ப நீங்கள் வெக்கப்பட்டு பயந்து பயந்து கொண்டு இருக்கக்கூடாது.
அது கற்றுக்கொள்றது போயிடுச்சு.
இப்ப என்ன சொல்லுங்க ஆகும், இப்ப வந்து அதுக்காகத்தான் வந்துட்டு இப்ப அம்மாவுக்கு ஒரு லைசன்ஸ் நாங்கள் எடுத்து கொடுத்தோம்னா அம்மா வந்து ஆட்டோ ஓட்டங்கள் செஞ்சு உழைச்சு
அதுதான்
இல்ல
முன்னேறலாம்.
முன்னேற வேண்டாம், இனி பின்னோக்கி கொண்டு போவோம்.
உண்மையில அத்தை வந்து யோசிக்கிற எப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல சரி சரியில்லை, இப்படி வெளியிலையோ சரி இல்லை உள்ளூர்ல இருக்கிறவங்களோ சரி நோமலாக அப்புறம் தப்பா கூட ஒரு நோமலா நினைக்க கூடாதுன்ற அளவுக்கு அத்தை யோசிக்குது போல கிடக்கு.
ஏ நாங்கள் யாருக்காண்டி வாழணும் சொல்லுங்க ஆகும்.
இல்ல அப்படி இல்லை, அப்படி இல்லை,
இல்ல இப்ப அந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வாழணுமே
ம்
வாழணும்.
என்ன. அது ஒரு வகையில நல்ல வாழ.
ம்
நோமலா இன்றைக்கு நீங்கள் ஆட்டோவை ஓடி திரிய வேண்டாம், நோமலா
என் சந்தோஷத்துக்காண்டி.
ஒரு சந்தோஷத்துக்காண்டியும்
ஓடுங்க இன்றைக்கு.
சரி, அந்த கதை தேவையில்லையாம்மா.
வேண்டாம்.
இப்ப நான் சொல்ற கேளுங்க அம்மா.
சரி.
அம்மா சொல்ல இப்ப வீடியோ எடுத்து அம்மா பக்கண்டு அழுது போட்டா பாத்துருப்பீங்க, தமிழில பாத்துருப்பீங்க அம்மா இப்படி அழுதுவான்னு சொல்லி. அம்மா அழுதுதான் போட போறேன்.
அது தெரிந்தானே.
இல்ல அத்தைக்கு வந்து நிறைய மனசுல கவலைகள் இருக்கு அத்தை.
சரி,
ஓ,
கவலைய.
அதை வந்து சில சில நேரங்கள்ல நாங்கள் வந்து இப்ப அழகியல் வந்து சொல்லி கொண்டு வாரதில்லை, திடீர்னு தான் அழகியல் வந்து வர்றது என்ன.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அந்த ரீசன்ல வந்து அத்தை வந்து அலையக்க நாங்கள் வீடியோ கட் பண்ணக்கூடாது, விட்டுருக்கணும்.
ஆ
அப்பதான் உறவுகள் வந்து பார்த்திருப்பினா என்ன அழப்பறியா
விட்டுக்கொண்டு பேமரடா
கொஞ்சம்
பார்த்த திருப்பி.
சரி சரி, இல்லை நோமல் நோமல் நோமல்.
ஏ கூடாது.
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு கணக்கை கதைச்சு கொள்ளாமல் இப்போ நாங்கள் வந்த வேலையை பார்த்துட்டு வீட்டை போகணும். இங்கே ரூபன்னாக்கு வந்துட்டு டைம் ஆகுது, ஜிம்முக்கு போகணுமா?
இல்ல உண்மையில நான் ஜிம்முக்கு வந்து போறேன் நான் சத்தியமா. அப்ப இன்றைய தினம் அவன் கேட்டா பிறகுதான் நான் வந்து இனிமேல் 5:30 ஆச்சுது.
ஆமா, எல்லாத்துக்கும் மேலே என்ன சாப்பிட்டது காரணம் கிடக்குற கிடக்குமா?
இல்ல அப்படி காரணம் இல்லை, இப்படித்தானே. அப்புறம் நான் வந்து ஒருவேளை இன்றைக்கு நான் உங்களுக்கு ஆட்டோ வந்து பழக்காட்டா நாளைக்கு என்ன அத்தையும் அப்பமா கதை பாருங்க ஆகும்.
ம்
அதுதானே நேற்று நான் ஆட்டோ பழக்க கேட்க உனக்கு அவ்வளோ அதுக்கு ஜிம் தானே முக்கியம் என்ற மாதிரிக்கு சில நேரங்கள்ல அத்தை அப்படி கதைக்கிற அத்தை என்ன உள்ளதான் நான் வந்து கதைப்பேன். அப்ப அப்படி எல்லாம் நான் நடந்து கொள்ளக்கூடாது. சரி ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு கால் மணி தேலம் அரை மணி தேலம் என்று டைம் ஒதுக்கி இவங்கள் கேட்ட அளவுக்கு நான் கொண்டு பழக்கி விட்டா ஒரு சந்தோஷம் தானே என்ன.
ஒரு சந்தோஷம்.
அப்ப அத்தையும் அப்பமாக்களுக்கும் கதைக்கிற அளவுக்கும் எங்களை பற்றி வராதுண்டு நாங்கள் சரியான மாதிரிக்கு
ம்
நல்லா கதைப்பேன், நல்லா கதைப்பேன்.
நடந்து கொண்டா. இல்லை உண்மையில வந்து
ஓ, விட்டா கதைப்பான்.
ஆ
நல்ல மாதிரி நாங்கள் சந்தோஷமாக உறவுகளோட நாங்களும் இருக்கணும், சொந்த பந்தத்தோட சந்தோஷமாக இருக்கணும் என்றால் எங்கள்ட கொள்கை என்ன.
உண்மையாதான், கண்டிப்பா.
கொள்கையோ போன் எடுத்து கதைப்போம்.
உண்மையில விதுசண்ட வீடியோ பார்க்குற உறவுகளும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறோம். நாங்களும் ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில சந்தோஷமாக இருக்கிறோம் என்ன.
ஆ கண்டிப்பா.
இப்படி நார்மலாக அதை பாருங்க ஒரு காரணம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வீசு கடைன்னு சொல்லி எங்கிட்ட கன்னியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற கடை வச்சிருக்கிற அக்கா போறா.
பார்க்காது.
ஓ
ஏன் சிரிக்கிறீங்களே?
அவ சொல்ல சிரிக்கிறது.
இல்லை அவ வந்து சில இல்லை இல்லை நாங்கள் சொல்லத்தானே வேணும்.
அதே நீங்க சொல்றீங்க காட்டுறீங்க.
இப்போ யார் போகிறவனே சொல்லத்தானே வேணும்.
திருவார போற எல்லாரையும் சொல்றாரு.
இல்லை கடை அது நல்ல மாதிரி தானே எங்களோட. அவ எங்களை ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டான். கடைக்கார அக்கா தானே போகிறான்.
அவன் வீடியோ பார்ப்பேன்,
ஆ இல்லை அவ வந்து எங்களோட வீடியோக்கள் வந்து தொடர்ச்சியாக பார்க்குறவ. ஆனால் பெருசாக நாட்டம் இல்லைன்னா கொஞ்சம் கதைக்கிற கொஞ்சம் குறைவாக.
நாட்டம் இல்லை. சரி சரி, இப்போ நாங்கள் கணக்கு கேட்பேன். இப்போ இன்றைக்கு வந்து ஃபுல்லாக வந்துட்டு பார்த்துருப்பேன் வீடியோல கூட கதைச்சு ஆள் தான் வந்து கதைச்சிருக்கோம். உண்மைக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஒன்று ரெண்டு தான் நாங்கள் நினைக்கணுமே. நம்ம அந்த வகையில் வந்துட்டு எந்த சேனல் வேறு அண்ணன் சேனல் வேறு ரெண்டு இல்லை, அண்ணா கதைச்சாலும் நாங்கள் கதைச்சா எல்லாமே வந்துட்டு ஒன்று தான். இப்போ நாங்கள் கணக்கு கதைச்சுக்கலாம், நாங்கள் வந்த வேலையை பார்ப்போமே.
ஓ என்ன என்ன மேசம் தான் வந்தாங்களா?
உண்மைக்கு வந்துட்டு என்னன்னு சொல்கிறேன், இப்போ நான் ஆட்டோ கலக்காண்டி என்னத்துக்காண்டி ஆளை கட்டினான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் மாமாக்கள்ல இருந்து எல்லாருமே சொல்கிறது ரூபன் நல்லா வந்துட்டு டிரைவிங் பண்ணும். உண்மைக்கு வந்துட்டு எனக்கு எந்த காது கட்ட மாதிரி 2-3 பேர்கிட்ட சொல்லிக்கணும், ரூபன் மாதிரி ஒருத்தர் மோடியில் அது அப்படி வாங்கணும் அப்படி இப்படி ஆமான்னு சொல்லி.
எங்கிற எங்கிற
இல்லை இல்லை அப்படி சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ இல்லை, இங்கே வாங்க
யாரு யாரு சொல்ற? என்ன சொல்றியா? இல்லை போறியான்னு சொல்றியா?
உங்களை தான் சொல்கிறேன்.
ஏடா கதைச்சு தான் கிடக்க
அப்போ சொன்ன இடத்துல வந்துட்டு நாங்கள் ஓடுவீனா நான் வந்துட்டு அண்ணா வந்து பார்த்து கவனமாக ஓடுறேன்னு சொல்லிடலாம் மாமா சொல்லியிருந்தார். அந்த வகையில் வந்துட்டு அண்ணாவை நாங்கள் கூட்டியிருந்தாங்க. ஏதாச்சும் வந்துட்டு நாங்கள் விட போகிற வேண்டாலும் ஆள் சொல்லி கட் பண்ணி என்னென்ன செஞ்சு
கடைசியில் எனக்கு தான் காயம் பெறுது ஐயா.
கண்ணு காயம் வந்தாலும் உங்களுக்கு காயம் பட மாட்டதால் அதுக்காக தான் வந்துட்டு அண்ணா கூட்டியிருந்தாங்க.
அப்பமா
என்ன
இன்றைய தினம் இப்போ அப்பமான்ற நாங்கள் நார்மலாக இந்த கையின் சாத்திரத்தை மட்டும் நார்மலாக பார்ப்போம். சரியோ? இன்றைய பலன் என்ன மாதிரி வேலை செய்யுதுண்டு சரியோ?
பார்க்க போனேன்
உண்மையில பார்த்தீங்கன்னா அப்பம்மா தானே இன்றைக்கு ஓடுற பலன் காட்டு.
காட்டுது இங்கால் கையை காட்டுது, பின் ரிவர்ஸ்லான ஓட சொல்லு. ஓ சரி, நாங்கள் போவோம் வாங்க ஆட்டோ கிட்ட வாங்க. ஆட்டோ இஞ்சால் திருப்பி விடுவோம் அண்ணா வாங்க.
நானே திருப்பி வர்றேன்.
ஆ என்ன செல்லம் வாங்க. ஆட்டோ இங்கே போகிற தலைவர்.
நீங்கள் அப்படி ஏறுங்க, நான் ஓடுறேன்.
அம்மா இங்கே வாங்க அம்மா.
அப்பம்மா
இல்லை இல்லை அம்மா பழக்கம் சொல்லி பார்ப்போம் வாங்க.
இல்லை அப்பம்மா இல்லை அத்தை ரெண்டு தோழர் வாங்கோ.
இங்கே வாங்க, கவர்ந்து வாங்க, பழக்கம் இங்கே வாங்க.
இல்ல பழக்கம் உண்டா? வந்து என்ன சொன்னா சொல்லுவேன்.
அப்போ எடுத்துட்டு போங்க, என்ன பிரச்சனை இல்லை.
இங்கே அம்மா வர்ற காட்டுங்க. ரைட், அம்மா அறியாது. இங்கே இப்போ வந்துட்டு வீதி ரூல்ஸ் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? கை தாங்க. வணக்கம்.
நான் இருக்கிறேன்.
வணக்கம் அக்கா. கையை தாங்க அக்கா.
ஆ
வணக்கம். அப்போ உங்க வீதி ரூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியுமே.
ஓ
ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்?
எங்க கியர்
அங்க கியர் கிடக்கு.
எனக்கானே
இந்தியா புது வேன், நாங்கள் வேன் பழக்கையில ஆட்டோ பழக்க போகிறோம் உங்களுக்கு.
கியர் இல்லை, கியர் அம்மா காலுக்கு பாக்குறா.
அதை திரவ போடுங்க முதல்.
இல்ல எதிராக போட
ஏ திரவ போடுங்க, திரவ போடுங்க.
போடுங்க சொல்றேன். ஒண்ணும் செய்யணும் போடுங்க.
ஒருக்கா ஒருக்கா போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே போடுங்க சொல்லுங்க.
ஒருக்கா அங்கால போடணும். இல்லை என்ன அங்கே அப்படி திருப்புங்க, அப்படி அப்படி திருப்புங்க.
அம்மா இது ஆமா அம்மா மிஷின் ஆகும் சோயா மிஷின் என்ன அம்மா
அது திருப்பத்து அப்படி ஒருக்கா. அது அதை திருப்பு, சூச்ச திருப்பு, திருப்பு அப்படி அங்கால திருப்பு, அங்கே திருப்பத்து.
இப்படி
ஆ என்ன ரைட். என்ன சூச்ச போடுங்க, திறப்ப போடுங்க, போடுங்க. ஓ
<laughs> அம்மா பயந்து,
அத்தை என்ற பயத்தை பத்தி
அம்மா இவ்வளவு பயம் இருக்கும் அம்மா.
இவ்வளவு பயத்தோட வந்து நாட்டை விளக்க. இதே எங்க இந்த அம்மாவா இருக்கணும்.
அது
இத்தனை 8:30 அடிச்சு 7:30 அடிச்சுட்டு வீட்டை போயிருப்பா.
சரி அண்ணா,
8 மணிக்கு வேணா 7:30 மணிக்கு வேணா 9:30 போனா நாங்களும் எங்கட பாட்டில் போனா காணும்.
சரி ஸ்டார்ட் பண்ணுங்க அப்பா.
ஓ நம்மளே சாப்பிட்டேன்.
நான் இந்த பக்கம்
அந்த அச்சல்ற முறுக்காது.
ஆமா அஜில போடுமா, அந்த அஜில போகாது.
ரைட் ரைட், அந்த அச்சல்ற முறுக்காது
ஓ நான் இப்படி
அவுக்கன்னு கொடுக்க கூடாது. ரைட், அந்த கீரை போடுது
கையில
இல்லை முறுக்கா அது நின்றும் ப்ரோ.
மெதுவா மெதுவா. இப்ப என்ன செய்யணும்?
அப்புறம் கையை விட சொல்றேன், இந்த கையை விட வேற மேலே வரட்டு கிளச்சை பிடிச்சிக்கொண்டு கிளச்சை பிடிக்க ரைட், மேலே தட்டு, மேலே தட்டு, மேலே.
மேல மேல அமர்த்தி பிடிங்க, ஃபுல்லா ஃபுல்லா மேல மேல மேல.
ஆ ரைட், அச்சோட்டம் நல்லா கொடுத்தா பறந்துட மாட்டோம் ப்ரோ.
அமர்த்தி பிடிங்க அம்மா.
அப்புறம் சாவும்.
அப்ப நீ அப்படியே பிடிச்சி சொல்றேன் சரியா? ரைட்.
அண்ணாதி ஏறிடுங்க அதுல.
ஆ
ஆமா இதை மெது மெதுவா விடுங்க அம்மா.
நார்மலா அச்சோட்டம்
ஆள் உடம்பு வேற முள்ளுக்குள்ள.
அச்சோட்டம் நல்லா கொடுத்தா ஓடுங்க.
ரைட் ரைட் ஆமா பிடிச்சேன்.
கீழே பிடிக்கும் நல்லா பிடிக்கும்.
ரைட் நீங்க கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முறுக்குங்க.
இந்த கிளச்சை பிடியா பிரேக்கில் காலையை பிடிக்கிறது நல்லா முறைக்குன்னா ஆட்டோ பறந்துடும்.
பிரேக்ல கால்
இதை கையை விட்டா ஆட்டோ நின்றுமா? கையை விட்டு ரைட்.
கவத்தை அடிச்சு தூக்குங்க அப்படியே. ஆமாங்க தூரத்துல என்ன தூரத்துல.
இல்ல கிளச்சை பிடித்தா நின்றுமா?
ஓ
அந்த பிரேக்கையும் பிடிக்கணுமா?
ஆட்டா குட்டி ஆட்டா.
ஆட்டோட மாட்டோ நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
Right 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 break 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 தாள மாட்டோம்.
right,
ரைட் வாங்க.
அது நமக்கு
ஓகே இப்போ வந்துட்டு அம்மா ஓடிட்டீங்களே பாருங்க. ஓட மாட்டேன்னு ஓட மாட்டேன்னு சொல்லி உண்மைக்கு வந்துட்டு அம்மா என்னமே ஓடிட்டு காண்டு பாருங்க. அதுவும் வந்துட்டு புவன் நான் நாய்க்கினால என்னமே ஓடிக்காங்க. வாங்க கிட்ட எப்படி ஓடிட்டா சொல்லி சொல்லி மாட்டேன்னு சொல்லி.
well done well done well done, good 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 good.
முதலாவது கேரளே வந்துட்டு அம்மா யாழ்ப்பாணம் போய் வந்துட்டு அப்படி பாத்தீங்களா? முதலாவது கியர்லயே அம்மா யாழ்ப்பாணம் போயிட்டு வந்துட்டானு.
இப்போ நார்மலாக நாங்கள் அடுத்த கட்டமாக பழக்க வேண்டியது வந்து அப்பம்மாக்கு. அப்பம்மா ஓடியாங்க
இங்க வாங்க இங்க வாங்க வாங்க, அடுத்த நீங்க வாங்க,
வாங்க, வரட்டாம் வரட்டாம். உங்களை ஆட்டோ கணிக்கிறேன்ல
ஓடி வாங்க ஓடி வாங்க. ஓ அந்த ரம்பா மாதிரி ஓடி வாங்க. இப்படி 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 வாங்க. அம்மா
பேர்
ஓட்டத்துக்கு சரி இருக்கா. நானும் வந்துட்டு ஓடிட்டு பாப்பேன்.
நார்மலா
சும்மா வந்து தெரியாது. அம்மா சும்மா சொல்லி கொடுத்து நான் சொல்லி அண்ணா அந்த ட்ரைனிங்ல வாட்டி வந்துட்டு நான் நோமலா செஞ்சேன்னா அப்ப வந்துட்டு இப்ப நான் தனியா செய்ய பொண்ணு அப்படி கிடக்க பாப்பேன். சரி வாங்க.
நான் போட்டு விட்டேன்.
இல்ல நீங்க வர அப்புறம் ஆட்டோ வேண்டாமே.
ரீசன் தான் ஓட போகிறார்.
ம்
அப்போ முதலாவது வந்து என்ன செய்கிறீங்கன்னா நியூட்டன் ஆக்கணும்.
ம் சரி
பச்சை லைட் இருக்குது. ரைட், அப்போ கையை விடுங்க.
பிரேக்கில் காலை வைங்க, பிரேக்கில் காலை வைங்க.
போட்டேன்.
பிரேக்கில் காலை வச்சு நான் இருக்க வேணாமே. அதே இல்லை. இப்போ அப்போ கியரை வந்து மேலே கொடுங்க, காட்டுங்க, கொடுங்க. நான் ஏறிட்டேன். அடுங்க அப்படி. ஓ எட்டி அப்போ எட்டி அப்போ என்ன கியர் என்ன மூன்றாவது பொருள் ரெண்டாவது பொருள் பதில்.
ஏற மாட்டேன்.
ஓ ஓ பரவாயில்ல, அது எங்கே போற போறேன். இப்படி சிலா பண்ணு சிலா பண்ணு. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு விதுசம் கொஞ்சம் எனக்கு ஓடுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்போ அந்த ரீசன் வந்து கிரவுண்டில் தானே. அப்போ நான் வடிவ ஆளுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்போ நார்மலாக ஒரு ரவுண்டுனாலும் நார்மலாக அடிச்சு கொண்டு வரட்டும், நார்மலாக பார்ப்போம். இதுதான் இப்போ என்ன செய்ய போறீங்கடா, ஒருவேளை உங்களை மறந்து ஆட்டோ போகுதுன்னு சொன்னால் நீங்கள் அச்சற்றால கையை எடுத்துட்டு பிரேக்க பிடிங்க, சரியா?
ஆமே சரி
அப்போ நார்மலாக கவனமாக போயிட்டு வாங்க, நாங்கள் வீட்டை நிற்கிறோம்.
சரி சொல்லு நின்றுட்டு சொல்ல சாப்பிட்டு.
பெட்ரோலும் இல்லை ஏரியில ரைட், அளவா சிலவா ஓடணும் என்ன வயசுல அப்படி இப்படி தானே கொஞ்சம் பார்த்து.
அம்மா அப்படி இருக்குது.
ஆனால் கிரவுண்டில் நல்ல மாதிரி ஓடுறானே.
யாரு
நான் நிற்கிறேன் வேறு எங்கேயும் ஆட்டோ ஆட்டும் வேண்டி பழகுறானோ.
ஓடுனாதான்
ஆனால் பரவாயில்ல, என்ன ஓடுறானே பரவாயில்ல போட ஓடுறீங்களா?
அப்படியே ஓடு பாப்போம். ரெண்டு பேரும் ஓடாது. நான் இருக்கிறேன், நீ ஓடு கொண்டு.
ரைட், அம்மா ஏற்றி கொண்டு ஓட போனோம் ஆட்டோ போய். அண்ணா வருங்க அப்ப.
ரைட் ரைட். இல்லை இல்லை, நீங்கள் போட்டோம் கவனம் போயிட்டு வாங்க. மேலே மேலே பஸ்ஸுக்கு மேலே அது எந்த கிளச் பிளேட்டில் மாற்றணும் போல. ஆனால் பரவாயில்ல, நார்மலாக ஆளுக்கு கொஞ்சம் ஓட விடலாம் போடக, பரவாயில்லையா? அம்மா வாங்க. வாழ வெறுத்தண்டா இந்தியா. பரவாயில்லையா? உங்கள் லைசன்ஸ் நான் தான்.
அப்படி இல்லைன்னா நம்பி இருந்துட்டேன் பாத்தியா, பயம் இல்லாம.
வேலைக்கு என்ன விட்டா தான் நானும் போகலாமே.
சரி வா, போ.
சரி ஓகே. இப்போ வந்துட்டு நல்ல வடிவா வந்துட்டு ஓடியாச்சுன்னு.
நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நார்மலாக பார்த்துருப்பீங்கல்ல நான் வீடியோவில் அப்பம்மா இந்த ஓட்டம் வந்து நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் அப்பம்மா வந்து கொஞ்சம் டிரைவிங் பண்ணுவாண்டு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கேள்விகள் கேட்டு நாங்கள் இப்போ வயசு போன நேரங்களில் வந்து இல்லை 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 நாங்கள் வயசு போன நேரங்களில் தானப்பமா உங்கள்ட சந்தோஷங்களையும் வந்து நாங்கள் நிறைவேற்றி கொண்டு இருக்கணும்.
வயசு போன நேரம் இருந்தாலும் விழுத்தி விட்டுறார். நாங்கள் ஓடி சந்தோஷம். பிள்ளைகள் பார்க்குற நான் பிள்ளைகளை பார்க்கணும்.
ஓ, பிள்ளைகளும் வந்து இப்படி எதிர்பார்க்கலாம் தானே. அப்பா அம்மா வந்து ஓடி பார்த்தா ஒரு சந்தோஷமா இருக்குமெண்டு என்ன அப்படி சில
பிள்ளைகளே தான். அதான்.
அப்படி இல்லை, பிள்ளைகள் ஓடி பார்க்கறது தான் சந்தோஷம்.
பறவைகள் பல விதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்ற மாதிரிக்கு நாங்கள் பல விதம் மாதிரி கதைக்கலாம். வார்த்தையில் இருக்கு நிறைய.
ம்.
ஏன் சரி, அப்படி நாங்கள் பார்க்க நார்மலாக பார்த்தீங்கன்னா அத்தையும் வந்து முதல் விருப்பம் இல்லை என்ன மாதிரி தான் இன்றுல வந்து சொன்னவங்க.
ஆனா அம்மா என்னமே ஓடினான்னு பாத்தீங்களே.
இல்ல அப்படி இல்ல, இவன் விடானடா.
அத்தைக்கும் வந்து திடீரென ஒரு சின்ன தன்னை மறந்த ஒரு விருப்பம் உண்டு. திடீர்னு சரி ஒருக்கா ஓடித்தான் பார்ப்போமே என்ற மாதிரி.
அப்ப என்ன சொல்லுவோம்?
என்ன
அப்ப அம்மான்ற ஆசை நிறைவேற்றாக்கா நானும் அண்ணா உண்டை எடுத்த முடிவை பார்த்தீங்களா எப்படி இருந்தேன். நார்மலாக காய்ச்சி பேசி ஒரு மாதிரி வர வச்சு ஓட வச்சு அவன் ஆசையும் முடிஞ்சு தன்பாலோட தங்கிதான் மாட்டோம்.
தோழல்ல கையேறு கட்டியா போடுங்க.
கட்டையா போல என்னமே கட்டையா என்ன இருந்தா வளருக்கும் மேல்.
வேணுமா கட்டையா போய் என்னத்துக்கு உண்மைக்குமே ஒரு வகையில சந்தோஷம் என்ன உங்களுக்கும் சந்தோஷம் தானே அப்போ?
ம். சரியான சந்தோஷம், உண்மை சந்தோஷமா.
ஆனா பரவாயில்ல போட தாடியிலும் கொஞ்சம் வரும்பது போட என்ன வயசு எத்தனை ஆகுது?
அது வயசு அப்படித்தானே. 19
19 ஒன்றை குறைச்சிச்சல் போடாது இல்லாட்டா 19 தானே அது?
19 தான்.
19 வயசு தான்,
உண்மையில என்னது
பங்குனி தான் 20
சின்ன பொடியன்
பங்குனி 20.
6 வருஷம்.
தானே.
பங்குனி 20.
ம்
உண்மையில இப்படித்தானே. எனக்கும் வந்து வீசனை ரொம்ப பிடிக்கும். என்ன வகையிலேன்னு சொன்னா இவ்வளோ காலமாக இருந்து அத்தைக்கு வந்து வீசன் ஓரளவுக்கு நார்மலாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அத்தையாக்களும் வந்து சந்தோஷமா இருக்கணும்.
ம். இல்லை மோடி ஆச்சு. இப்போ அண்ணா வந்து நிறைய என்னை பற்றியும் காய்ச்சி பேர் சரியான சந்தோஷமா கிடக்குள்ள. அதில் வந்துட்டு பசங்கள் வச்சிக்கணும்னு சொல்லி உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் நேரம் வந்துட்டு போட்டு இப்போ நாளைய தினம் வந்துட்டு அப்பா அந்த ஆடிய மாதம் நம்ம ஆடிய மாதம் அதையும் வந்துட்டு நாளைய பார்ப்பீங்க.
ம் ம்
எல்லா உறவுகளையும் சேர்ந்து நாங்கள் வந்துட்டு ஒரு செய்வோம். அதை பார்ப்பீங்க நீங்கள்.
கண்டிப்பாக அது கட்டாயம் செய்யத்தானே வேணும் என்ன மாமாட்டேன்னு.
செய்யத்தான் போனால் இப்போ வீட்டை போயிட்டு தான் வந்துட்டு வீடெல்லாம் கழுவணுமே நம்ம.
ம்.
இவன் நான் தான் நம்ம தண்ணியெல்லாம் அள்ளி கொடுக்கணுமே.
ஆனா உண்மையில இந்த இடத்த வந்து
அப்படி அழித்தாரு கழுவு
ம்
நான் சொல்லவே ஒரு மாதிரி இருக்கு விசனை பற்றி. இந்த எப்படி சொல்ற, உண்மையில அந்த அப்பாக்கள் இல்லாமல் இருக்கிறது வந்து கஷ்டம் தெரியுமா?
ம்
இருக்கேக்க அதுண்ட வலி தெரியாது, இல்லாட்டா அதுண்ட வலி சரியான மாதிரி கஷ்டம் எனக்கு தோணுது. என்ன உண்மையில மாமா இருந்திருந்தா அவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும்.
தெரியும் தானே உங்களுக்கு, தெரியும் தானே.
விதுசனை பார்த்து விதுசன் தம்பியாக்களை பார்த்து சரியான மாதிரிக்கு ஒரு சந்தோஷமா இருந்திருக்குமா.
ம். ஆமாம். ஆனால் அதை கழிச்சு மன வருத்தப்பட வேண்டாம். நீங்களும் கவலைப்பட்டீங்கன்னு மட்டும் தெரியுது எனக்கு. ஓகே ஓகே, எவ்வளோ எவ்வளோ எதுவாக இருந்தாலும் பார்ப்போம். எல்லாமே வந்துட்டு நடக்கிறது நடக்கட்டும் என்று நம்மள வேண்டியா. சரி ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நாங்கள் இப்போ வந்துட்டு வீடியோ முடிச்சு கொள்வோம். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அண்ணாக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆட்டோலாம் பழக்கிட்டீங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கமராமேன் அந்த அந்த தம்பி வந்து சாதாரணமாக வந்து நார்மலாக கண்ணடிச்சு காட்டினார், புற வந்து இமையை தூக்கி காட்டினார், புற வந்து கையால் இப்படி இப்படி காட்டினார்.
ம். ஓமண்டு
நம்ம நான் இப்போ எனக்கு விளங்கிட்டு தம்பிக்கு வந்து கை சரியான மாதிரிக்கு உழையுது போல கிடக்கு.
நோவுதல்.
ஏன்டா வந்து வீடியோ வந்து கன நேரமாக வந்து எடுத்துக்கொண்டு உண்மையில வந்து
ம் ம்.
எனக்கு கண்ணையும் பிரட்டுற, கண்ணையும் பிரட்டுற.
நிக்கல அது. ஓ
யாரு இல்லை இதா?
ஓ அப்படி ஒவ்வொரு ஒரு வருத்தங்கள் வருது பிள்ளைகளுக்கு என்ன.
சரி ஓகே ஓகே.
சரி முடி.
அப்ப நாங்கள் வீடியோ வந்து நார்மலாக முடிப்போம். ரீசெண்டாக தலையாட்டுவேலே தெரியுது. சரி என்ன ஓகே காணும், இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளுவோம் என்ற அளவுக்கு தான் தலையாட்டினீங்களா என்ன?
ஆ கண்டிப்பா.
சரி.
சரி முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.